திருச்சிற்றம்பலம். ராமன் Sivan ஐ வழிபட்டு பேறு பெற்ற சிவபெருமான் விஸ்வாமித்திரருக்கு நடனக்கோலம் அருளிய சம்பந்தரின் தேவார பாடல் பெற்ற தலம். இன்னும் எண்ணற்ற சிறப்புகளை கொண்ட திரு usatthanam திருத்தலத்தை இன்று நாம் காண இருக்கிறோம். திரு usatthanam தற்பொழுது கோயிலூர் என்று அழைக்கப்படுகிறது. கோயிலூர் என்ற பெயரில் பல ஊர்கள் இருப்பதால் இந்த ஊரை குறிப்பிட்டு சொல்ல முத்துப்பேட்டை கோயிலூர் என்று அழைக்கிறார்கள். திருத்துறைப்பூண்டியிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையிலிருந்து மன்னார்குடி செல்லும் சாலை வழியில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் சாலையை ஒட்டி அமைந்திருக்கும் இந்த வளைவு வழியாக உள்ளே சென்றால் சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் திரு usatthanam கோயில் அமைந்துள்ளது. கோயிலின் திருக்குளம். கோயிலின் ராசகோபுரம் ஐந்து நிலைகளுடன் கம்பீரமாக கிழக்கு நோக்கி காட்சி தருகிறது. கோயில் அமைதியானதொரு சூழலில் பரந்து விரிந்து காட்சி தருகிறது. முதலாம் திருச்சுற்றின் முகப்பிலேயே அம்மன் தெற்கு நோக்கி அருள் புரிகிறாள். அம்மன் சன்னதிக்கு முன்பு இருக்கும் அற்புதமான சிலைகள். இத்தலத்தில் அருளும் அன்னையின் திருப்பெயர் பெரியநாயகி அம்மன். அடுத்து அமைந்துள்ள மூன்று நிலை ராசகோபுரத்திற்கு முன்பு கோயிலுக்கான கொடிமரமும் அதற்கடுத்து பலிபீடமும் அதற்கடுத்து நந்தியும் அமைந்துள்ளது. கோயிலை அலங்கரிக்கும் பழங்கால வண்ண ஓவியங்கள். ஒவ்வொரு ஓவியமும் தல புராணத்தை நினைவுபடுத்தும் விதமாக அமைந்துள்ளது.
இரண்டாம் திருச்சுற்றில் அமைந்திருக்கும் பரிவார தேவதைகளை தரிசித்துவிட்டு அடுத்து கருவறை நாயகனை தரிசிப்போம். சிவனடியார்களின் பெருமையை பறைசாற்றும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் சிலைகள் வரிசையாக பிரதிட்டை செய்யப்பட்டுள்ளது. சப்த மாதர்கள் எனப்படும் ஏழு கன்னிகள். தென்திசை நோக்கி அருள் புரியும் ஞானக்கடவுளாம் குரு தட்சிணாமூர்த்தியை நவகிரகங்களில் ஒன்றான குரு பகவானை குறிக்கும் விதமான மஞ்சளாடையை அணிவிப்பது வேதனையான ஒன்று. தல புராணத்தின்படி ramar, லக்ஷ்மணன் மற்றும் அனுமன் Sivan ஐ வழிபட்டு பேறு பெற்றதாக சொல்லப்படும் நிகழ்வு இங்கு வண்ண ஓவியமாக தீட்டப்பட்டுள்ளது. காட்சிகளை கண்முன்னே தத்ரூபமாக கொண்டு வந்த கலைஞனுக்கு பாராட்டுக்கள். மாமரங்கள் சூழ்ந்த இப்பகுதியில் இறைவன் அமைந்து அருள் புரிகிறார். வடமொழியில் மாமரங்கள் சூழ்ந்த மாங்காட்டை சூதவனம் என்று அழைப்பார்கள். ஆதலால் இங்கு அருளும் விநாயகரின் திருப்பெயர் கூட சூதவன விநாயகர். இது வருணன் பூசித்த லிங்கம். யமதர்மன் வீசிய பாசக்கயிற்றினால் உண்டான வடுக்கள் நீங்க மார்க்கண்டேயர் இத்தலத்தில் பூசித்து பேறு பெற்ற லிங்கம். கருவறைக்கு அடுத்து ராமன் பூசித்து வழிபட்ட மற்றொரு லிங்கம். வள்ளி தெய்வானையோடு அருளும் முருகப்பெருமான். இங்குள்ள பெரிய நாயகி அம்மன் சிலை ஆதியில் அம்மனின் சன்னதியில் இருந்தது. சிலை ஏதோ ஒரு காரணத்தால் பின்னப்பட்டு விட்டது. ஆகம விதிகளின்படி பின்னப்பட்ட, அதாவது உடைந்த சிலைகளை கோயிலுக்குள் வைத்திருக்க கூடாது. ஆகவே புதிய சிலை ஒன்றை பிரதிஷ்டை செய்து பழைய சிலையை கோயிலுக்கு எதிரே இருக்கும் திருக்குளத்தில் போட்டுவிட முயற்சி செய்திருக்கிறார்கள். அச்சமயம் கோயில் குருக்களின் கனவில் அம்மன் வந்து பின்னப்பட்ட பெரியநாயகி அம்மன் சிலை கோயிலுக்குள்ளேயே இருக்கட்டும் என்று கேட்டுக்கொண்டதாக தெரிய வருகிறது. ஆதலால் இச்சிலை கோயிலுக்குள்ளேயே தனியே பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு நடைபெறுகிறது. நவ கிரகங்களால் ஏற்படும் தொல்லைகள் நீங்க ராகு காலத்தில் வழிபட வேண்டிய துர்க்கையம்மனின் சன்னதி. நின்ற கோலத்தில் துர்க்கையம்மன் இங்கு சூலத்தோடு காட்சி தருகிறாள். தன் சிறந்த சிவத்தொண்டால் சிவபெருமானின் ஆடைக்கும் பூசை பொருள்களுக்கும் உரியவரான சண்டீசன் எனும் பதவியை பெற்ற சண்டேஸ்வர நாயனார். சோழர்கள் காலத்து கல்வெட்டுகள் இங்கு பொறிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் நந்திவர்மனை சிறைபிடித்து வைத்திருந்த பாண்டியனையும் சித்திர மாயனையும் பல்லவ தளபதி உதயேந்திரன் போரிட்டு வெற்றி வாகை சூடிய இடங்களில் சூதவனம் என்ற இந்த இடமும் ஒன்று என்பதை உதயேந்திரம் செப்பேட்டு தொகுதி எடுத்துரைக்கிறது. விஸ்வாமித்திரருக்கு நடன காட்சி அருளிய நடராச மூர்த்தம்.
ராமரால் பிரதிட்டை செய்யப்பட்ட கருவறை நாயகனை தரிசிப்போம் வாருங்கள். கருவறை வாயிலின் இருபுறமும் வாயிற்காப்பாளர்களான சண்டி முண்டி சிலைகள் அமைந்துள்ளது. மூலவர் manthirapuriswarar சதுர வடிவ ஆவுடையில் பளீரென்ற வெண்ணிறத்தில் காட்சி தருகிறார். வேறெங்கும் காண்பதற்கரிய அற்புத திருக்கோலம். இத்தலத்தில் எழுந்தருளி மந்திரபுரீஸ்வரரை வணங்கிய திரு ஞானசம்பந்த சுவாமிகள் இங்கு பாடிய தேவார பதிகம் மூன்றாம் திருமுறையில் முப்பத்தி மூன்றாவது பாடலாக வருகிறது. அதிலிருந்து இரு செய்யுள்கள். திருச்சிற்றம்பலம். நீரிடை துயின்றவன் தம்பி நீள் சாம்புவான் போருடை சுக்ரீவன் அனுமான் தொழ காருடை நஞ்சுண்டு காத்தருள் செய்தயம் சீருடை சேடர்வாழ் திரு உசா தானமே. கொல்லையேருடையவன் கோவண ஆடையன் பல்லையார் பழிதலை பழிகொளும் பரமனார் முல்லையார் புறவணி முதுபதி நரைகமழ் தில்லையான் உறைவிடம் திரு உசா தானமே. பாடலுக்கான விளக்கம்: பாற்கடலில் பள்ளி கொள்ளும் திருமாலின் அவதாரமான ராமனும் லக்குமணனும் சாம்பவான் சுக்ரீவன் அனுமன் ஆகியோரும் தொழுது வணங்க கருநிற நஞ்சை உண்டு காத்தருள் செய்தயம் பெருமைக்குரிய எங்களை ஏவல் கொள்ளும் தலைவனான சிவபெருமான் வீற்றிருந்தருளும் இடம் திரு usatthanam ஆகும். எருதை வாகனமாக உடையவன், கோவண ஆடை உடுத்தவன், பல்லிருக்கும் காய்ந்த மண்டையோட்டை ஏந்தி பிச்சை ஏற்கும் பரமன், முல்லை கொடிகளையுடைய முல்லை நிலத்தில் சோலைகளையுடைய அழகிய பழம்பதியான தில்லையில் விளங்குபவன் அப்பெருமான் வீற்றிருந்தருளும் இடம் திரு usatthanam ஆகும். இறைவனின் திருவருள் பெற்று பல்லாண்டு வாழ்க.